ஸோ இதுதான் செயின்சா மிஷினோட ஓவரால் வியூ பார்ப்போம், என்னென்ன பார்ட்ஸ் எது எதுக்கு ஒர்க் ஆகுதுன்ட்டு. இந்த பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில் பண்ணுறது, ஓகேங்களா. இது ஹேண்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் ஃபியூவல் ஃபில் பண்ணுறது, பெட்ரோலு. அந்த லோ ஹை எல்ஹெச் போட்டிருப்பாங்க, அது வந்து ரேஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த ஹேண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுற கிக்கி, இதுதான் ஸ்டார்ட் பண்ணுற ஹேண்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்சு, ஓகேங்களா.
போலாமா?
இது வந்து சோக்,
வாங்கிக்கிறோமா?
இது வந்து ரேஸ் பண்ணுறது சுவிட்சு, ஆக்சிலேட்டர் கொடுப்போம் இல்லையா, அந்த சுவிட்சு. அந்த சுவிட்சை வந்து கண்டினியூஸாக ஆன் பொசிஷனில் வைக்கணும்னா அந்த சுவிட்ச், இந்த சுவிட்சு தான், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இதுதான் வந்து ஏர் ஃபில்ட்ரு கேப். நெக்ஸ்ட்டு இதுதான் ரொட்டேட் பண்ணுற செயின் ரொட்டேட் பண்ணுற பேரிங் வர்ற அந்த ரோலரு. மேலே இருக்கிறது ஹேண்டில், ப்ளஸ் உள்ளே இருக்கிறது அந்த சிலிண்டர்.